மாயி திரைப்படத்தில் மாயாண்டி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் சரத்குமார் அவர்கள். புவனேஸ்வரி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை மீனா அவர்கள். லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் சரத்குமாரின் தங்கையாக நடிகை சுவலக்ஷ்மி அவர்கள். மொக்கைச்சாமி கதாபாத்திரத்தில் நடிகர் வடிவேலு அவர்கள். ராக்காயி கதாபாத்திரத்தில் வடிவேலுவின் மனைவியாக நடிகை கோவை சரளா அவர்கள். பேச்சியம்மாள் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள். சரத்குமாரின் அப்பாவாக நடிகர் விஜயகுமார் அவர்கள். நாச்சியம்மா கதாபாத்திரத்தில் சரத்குமாரின் அம்மாவாக நடிகை சபிதா ஆனந்த் அவர்கள். சரத்குமாரின் சித்தப்பா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மணிவண்ணன் ஐயா அவர்கள். மீனாவின் அம்மாவாக நடிகை சத்யபிரியா அவர்கள். மீனாவின் பாட்டியாக மறைந்த நடிகை எஸ்.என். லட்சுமி அம்மா அவர்கள். எம்எல்ஏவாக மறைந்த நடிகர் ராஜன் பி. தேவ் அவர்கள். ராஜன் பி. தேவின் மகன் கதாபாத்திரத்தில் நடிகர் ஆனந்த் அவர்கள். மின்னல் கதாபாத்திரத்தில் நடிகை மின்னல் தீபா அவர்கள். மின்னல் தீபாவின் அப்பாவாக நடிகர் பாவா லக்ஷ்மணன் ஐயா அவர்கள். ஓல்டு வில்லேஜர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள். சிறுவயது சரத்குமார் கதாபாத்திரத்தில் நடிகர் மகேந்திரன் அவர்கள். வேலு கதாபாத்திரத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடிகர் பொன்னம்பலம் அவர்கள். பஸ் டிரைவர் கதாபாத்திரத்தில் நடிகர் சிங்கமுத்து அவர்கள். போலீஸாக நடிகர் பயில்வான் ரங்கநாதன் ஐயா அவர்கள். டான்சராக கெஸ்ட் ரோலில் நடிகர் மற்றும் நடன இயக்குனர் ராஜு சுந்தரம் அவர்கள். கலெக்டர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஜெய் கணேஷ் ஐயா அவர்கள். எம்எல்ஏவின் அசிஸ்டண்டாக நடிகர் தியாகு அவர்கள். முத்தம்மா கதாபாத்திரத்தில் நடிகை இந்து அவர்கள். வெளியூர்காரராக மறைந்த நடிகர் சுந்தர் அவர்கள். சுந்தரின் அம்மாவாக நடிகை பசி சத்யா அவர்கள். வள்ளி கதாபாத்திரத்தில் டான்சராக கெஸ்ட் ரோலில் நடிகை ராசி அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.